Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க. அதுதான் வாழைப்பூ குழம்பு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதை செய்ய ஒரு வாழைப்பூவை கழுவிட்டு எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணியும் அதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து அதில் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். இது நல்லா மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தண்ணியை வடிகட்டிட்டு வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணியும், ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணியும், மூணு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணியும், மூணு வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் கீழே இதை வச்சுட்டு அதுக்கு மேலே இட்லி தட்டை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச வாழைப்பூவை இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். இப்போ இது வெந்ததுமே இதை நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு நைஃபை வச்சு நல்லா குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச தக்காளி, வரமிளகாய், வெங்காயத்தை அரைச்சி பேஸ்ட்டாக இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரப்போ கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி அரைச்சோம் இல்லையா, அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கழுவி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்ச வாழைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மேலே கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான வாழைப்பூ குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல். இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.